நாளை பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தாறு நடைபெற இருக்கும் கிரகணம் பற்றி காண்போம். நாளை வானத்தில் நடக்கப் போகும் இந்த நிகழ்வு சாதாரணமில்லை. சூரியன் மறையும், ஆனால் இரவு வராது. இது என்ன அதிசயம்? கிரகணம் பின்னால இருக்கும் உண்மை என்ன? இப்போ பார்க்கலாம். ஸ்டாப். நாளைய கிரகணம் பற்றி யாரும் சொல்லாத ஐந்து முக்கிய விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோ முடியும் வரை பார்த்தா தான் முழு உண்மை புரியும். இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் சூரிய கிரகணம் உண்மை என்ன? இந்தியாவில் தெரியுமா? ஆன்மீக ரகசியங்கள். வணக்கம் நண்பர்களே. நாளை நடைபெற இருக்கும் அரிய வானியல் நிகழ்வு சூரிய கிரகணம் பற்றி முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிரகணம் என்ன? ஏன் நடக்கிறது? இந்தியாவில் தெரியுமா? கிரகண நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். கிரகணம் என்றால் என்ன? சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்று விண்கோள்கள் ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படுகிறது. சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் வந்தால் அதுதான் சூரிய கிரகணம். இந்த நேரத்தில் சூரிய ஒளி சில நேரம் மறைக்கப்படுகிறது. இந்த கிரகணத்தின் சிறப்பு, நாளை நடக்க இருப்பது சாதாரண கிரகணம் இல்லை. இது ஆனுலர் சோலார் எக்லிப்ஸ், அதாவது ரிங் ஆஃப் ஃபயர் கிரகணம். இதில் சந்திரன் சூரியனை முழுவதும் மறைக்காது. நடுவில் கருப்பு வட்டம், சுற்றி தீ வளையம் போல ஒளி தெரியும். அதனால் இதை அக்கினி வளைய கிரகணம் என்று அழைக்கிறார்கள். இந்த கிரகணத்தில் சூரியன் சுமார் தொன்னூற்றாறு விழுக்காடு வரை மறையும் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். கிரகண நேரம் I S T. தொடக்கம் மதியம் அதிகாலை மூன்று மணி இருபத்தாறு நிமிடங்கள் பி எம். உச்சநிலை சுமார் காலை ஐந்து மணி பதிமூன்று நிமிடங்கள் முதல் மாலை ஆறு மணி பதினொரு நிமிடங்கள் வரை. முடிவு இரவு காலை ஏழு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் பி எம். மொத்தம் நான்குடன் ஒன்றின் கீழ் இரண்டு மணி நேரம் நீடிக்கும். இந்தியாவில் தெரியுமா? முக்கியமான விஷயம், இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அண்டார்டிகா மற்றும் தென் அரைக்கோள பகுதிகளில் மட்டும் காணப்படும். அதனால் பாரம்பரியமாக சொல்லப்படும் சூதகம் இந்தியாவில் பொருந்தாது என்று கூறப்படுகிறது. விஞ்ஞான காரணம், சந்திரன் பூமியிலிருந்து சற்று தூரத்தில் இருக்கும் போது அது சூரியனை முழுவதும் மூட முடியாது. அதனால் வெளிப்புற ஒளி வளையம் தெரியும். இதுதான் அன்யுலர் எக்லிப்ஸ் உருவாகும் காரணம். இந்த நிகழ்வுகளை உலக விண்வெளி ஆய்வு மையங்கள் போன்ற நாசா தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றன.
ஆன்மீக பார்வை. இந்த நாள் அமாவாசையுடன் சேர்ந்து வருகிறது. பழமையான நம்பிக்கைகள் படி தியானம், மந்திர ஜபம், சிவன் நாம ஸ்மரணம், தானம் இவை செய்ய நல்ல நேரம் என்று கூறப்படுகிறது. கிரகணம் தெரியாத இடங்களில் சாதாரண வாழ்க்கை நடத்தலாம். கோவில்கள் மூட தேவையில்லை. பார்க்கும்போது கவனம். கிரகணம் தெரியும் நாடுகளில் கண்களால் நேராக பார்க்க கூடாது. எக்லிப்ஸ் கிளாசஸ் மட்டும் பயன்படுத்த வேண்டும். கேமரா, மொபைல் லென்ஸ் பாதுகாப்பு அவசியம். அடுத்த கிரகணம். இந்த கிரகணத்துக்கு பிறகு மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று சந்திர கிரகணம் நடைபெறும். அது இந்தியாவில் பார்க்க முடியும். வானியல் அதிசயங்களும் ஆன்மீக நம்பிக்கைகளும் இணையும் அரிய தருணம் தான் கிரகணம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் செய்து சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.